நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது என்னதுன்னா, மஞ்சள் கலர் பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சேர்த்து வச்சு நிறைய கோயிலில் கூட்டு மாதிரி தருவாங்க, சாப்பிட்ருப்பீங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதே போல் தான் நம்மளும் இப்போ செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து கொண்டக்கடலை முந்தின நாளே ஊற போட்டு அது வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம். அழகாக ஊறி இருக்குது பார்த்தீங்களா. இந்த பக்குவத்தில் அழகாக எடுத்தோம்னா 2 விசில் 3 விசில் வச்சோம்னா அழகாக வெந்துடும். ஃபைனலி வந்து இந்த பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, எல்லோ கலர் பூசணிக்காய், அதுவுமே மேலே இருக்க சீடு அப்புறம் வந்து அதுக்கு ஸ்கின்னு எல்லாத்தையும் அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக வந்து சதுர சதுரமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். எடுத்ததுக்கு அப்புறக்கி ஒரு குக்கரில் வந்து அந்த கடலை இருக்குது பார்த்தீங்களா, கடலையும் போட்டுக்கிட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காயும் போட்டுக்கிட்டு அது முங்கத அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பும் போட்டு அழகாக மூடி வச்சுட்டா போதும். 5 விசில் இல்லை 4 விசில் வச்சுட்டா போதும், அழகாக கடலையும் வெந்துடும். இந்த பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே அழகாக மை போல் வெந்துடும். அந்த பக்குவத்துக்கு நம்ம வேக வச்சா போதும். அதுக்கு மேலெலாம் வேக வச்சோன்னா ரெண்டுமே குழஞ்சிரும். அதனால வந்து ஒரு 4 விசில் இல்லைன்னா ஒரு 5 விசில் தான் கூடி போனால், அதுக்கு மேலாம் வைக்காதீங்க. ஃபைனலி வந்து குக்கரில் வச்சா இது கடலையும் பூசணிக்காயுமே ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா என்ன அழகாக வெந்திருக்குன்னு. பூசணிக்காய் கை வச்சா பிஞ்சிரும், அந்த அளவுக்கு வெந்திருக்கு மாவு போல். கடலையும் அப்படி தான் கை வச்சா பிஞ்சிரும், அந்த அளவுக்கு அழகாக வெந்திருக்கு. இந்த பக்குவத்தில் இருக்கட்டு, அதை ஒரு சைடில் வச்சுக்கிடலாம். இதுக்கு வந்து மசாலா எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாமா? ஒரு கப் அளவு தேங்காய், துருவிய தேங்காய் எடுத்துருக்கிறேன். அது கூட வந்து 1/4 ஸ்பூன் வந்து ஜீரகம், 1/4 ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வந்து நல்ல மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே போட்டுக்கிடலாம். ஒரு 6-7 பூண்டு உரித்து அது கூடவே போட்டுக்கிடலாம். ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போடுங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து எடுத்துருக்கிறேன் தனி வத்தல் பொடி, அதையுமே போட்டுடுங்க. ஒரு 3 இல்லை 4 இலை வந்து இது கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே சேர்த்து நான் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டை அழகாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். அப்புறம் அழகாக அந்த மசாலா ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா, அதையுமே அந்த இது வெந்து அழகாக எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பூசணிக்காயும் கடலையும், அது கூடவே இதே தண்ணி கொஞ்சம் சேர்த்து அதுவுமே ஊற்றிக்கிடலாம். ஊற்றி வந்து அழகாக அதில் ஒரு கலக்கு கலக்கிக்கிட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அது அழகாக கொதிச்சுட்டே இருக்கு. நல்லா கொதிச்சது பிறகு சிம்மில் ஆக்கிருங்க. அப்புறம் தாளிச்சிடலாமா? ஒரு கரண்டி எடுத்து அதில் வந்து 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. அது நல்லா சூடாகிட்டு, சூடானது பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கடுகுமே போட்டுக்கிடுங்க. கடுகு நல்லா பொட்டிடுச்சு. அப்புறம் ஒரு 2 கொத்து வந்து கருவேப்பிலையுமே உருவி போட்டு அதையுமே போட்டுக்கிடுங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா தாளிச்சிக்கிட்டு இந்த இது வெந்துகிட்ருக்கு பார்த்தீங்களா, நல்லா கொதிக்கிறது. அது கூடவே அதையும் ஊற்றி நல்லா கிண்டுங்க. நல்லா கிண்டி இது நல்லா தண்ணியாக அந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் நல்லா வற்றி நல்லா கூட்டு பக்குவத்துக்கு நல்லா கெட்டி ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வற்ற விடணும். அடுப்புலேயே சிம்லேயே கிடக்கிட்டு, ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது பார்த்தீங்களா, அதனால் அழகாக சிம்லேயே கிடக்கிட்டு ஃபைனலி அழகாக வற்றி எடுத்து ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இந்த அளவு நம்ம வேக வச்சதுக்கப்புறமே பூசணிக்காய் பார்த்தீங்களா சின்ன சின்ன துண்டாக தெரியுது. இப்படி இருந்தால் தான் அழகாக சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும் பூசணிக்காய். ஃபைனலி வந்து அழகாக ரெடி ஆகிடுச்சு பூசணிக்காய் கொண்டைக்கடலை கூட்டு. நீங்களே இதுமாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசம்.